திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. மழை பெய்வதனாலேதான் உலக உயிர்கள் வாழ்கின்றன. ஆதலால் மழையே உயிர்களுக்கு அமிழ்தம் என்று உணரத்தக்கதாகும். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. உண்பவருக்குத் தக்க உணவுப் பொருள்களை விளைவித்துத் தருவதோடு பருகுவோருக்குத் தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. மழை பெய்யாமல் பொய்த்து விட்டால் கடல் சூழ்ந்த அகன்ற உலகமாக இருந்தும் பசி நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக் கால். மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உணவுப் பொருள்களை உண்டாக்கும் உழவரும் ஏர் கொண்டு உழமாட்டார். கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. பெய்யாமல் வாழ்வைக் கெடுக்க வல்லதும் மழை. மழை இல்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்க்கும் மீண்டும் பெய்து துணையாய் நின்று காக்க வல்லதும் மழையே ஆகும். விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்ப தரிது. மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக்கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்நல்கா தாகிவிடின். பெய்யும் இயல்பிலிருந்து மாறி மேகம் பெய்யாது போனால் நீண்ட கடல்கூட வற்றிப் போகும். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. மழை பொய்த்துப் போனால் தெய்வத்திற்குத் தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது, ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடக்காது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். மழை பெய்யவில்லையானால் இந்தப் பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டுச் செய்யும் தானமும் தம் பொருட்டுச் செய்யும் தவமும் இல்லாமல் போகும். நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது. மழை இல்லையானால் உலக ஒழுக்கமும் நிலைபெறாமல் போகும்.